ஸோ காமாலை அப்படின்னா நமக்கு தெரியும், பித்த பையில் இருக்கக்கூடிய பித்த நீர் வந்து அதிகமாக சுரப்பனால் உண்டாகக்கூடியது ஒரு வகை. இன்னொரு வகை பார்த்திங்கன்னா நம்மளோட ஹீமோக்ளோபின் அதிகமாக டெஸ்ட்ரக்ஷன் ஆகிறது. இது ஏதாவது வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்னாலேயோ அல்லது சம்டைம்ஸ் இன்ஃப்ளமேஷன்ஸ்னாலேயோ உண்டாகக்கூடியது. ஸோ இந்த மாதிரி அதிகப்படியான டெஸ்ட்ரக்ஷனில் பிலிருபின் லெவல் அதிகமாகி பிளட்டில் வந்து நமக்கு இந்த மஞ்சள் காமாலையாக உண்டாகும். இன்னும் சில நேரங்களில் இந்த பைல் டக்ட் இருக்கு இல்லைங்களா, பித்தத்துலேருந்து வரக்கூடிய பித்த நீர் அந்த குழாய்களில் ஏதாவது அடைப்பு ஏற்பட்டோ அல்லது பித்தப்பை கல் உண்டாகியோ இந்த மாதிரி மஞ்சள் காமாலை வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆல்கஹால் ஹேபிட் இருக்கவங்களுக்கு, ஃபேட்டி லிவர் இருக்கவங்களுக்கு, இல்லை கல்லீரலில் ஏதாவது ஒரு பிரச்சனை, சிரோசிஸ் ஆஃப் லிவர் இருந்தாலும் ஹெப்படைட்டிஸ் பி மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகும் போதோ காமாலை வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அல்லது பேங்க்ரியாஸில் வந்துட்டு ஏதாவது வீக்கம் உண்டாகி அதனால் வந்து இந்த டக்ட் வந்து ஏதாவது அடைபட்டிருக்கா அப்படின்னு பார்க்கணும். லிவர் செல்ஸில் சிரோசிஸாக மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லை ஹெப்படைட்டிஸ் பி மாதிரியான வைரல் இன்ஃபெக்ஷனால் செல்ஸ் ஏதாவது டேமேஜ் ஆகிருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஸோ பேங்க்ரியாஸில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கேன்சர் வந்து அதனாலையும் வந்து பேங்க்ரியாஸ் அஃபெக்ட் ஆகிறனால மூலமாகவும் இந்த பைல் டக்ட் பாதிக்கப்பட்டு இந்த ஜாண்டிஸ் வரும். ஸோ அனைத்து வகையான காமாலைக்குமே ஆதிகத்த ஹெல்த் கேரில் சிறப்பான முறையில் சிகிச்சை கொடுக்குறோம். சிரோசிஸ் ஆஃப் லிவராக இருந்தாலும் சரி, ஃபேட்டி லிவராலும் உண்டாகக்கூடிய காமாலையாக இருந்தாலும் சரி, எந்த வகை காமாலையாக இருந்தாலும் சரி, சித்த மருத்துவத்தில் காமாலையை வந்து 13 வகையாக வந்து பிரிச்சிருக்கோம். ஸோ இந்த 13 வகை காமாலைக்குமே ஆதிகத்த ஹெல்த் கேரில் சிறப்பான முறையில் சிகிச்சை கொடுக்கப்படும்.